நமஸ்காரம். நீடா கணேசம் 9715798626. இன்னைக்கு பூரி ஜெகநாதருடைய பெருமையை பற்றி, அதிசயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். பூரி ஜெகநாதர் கோயில் எப்படின்னாக்க, உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி வாய்ந்த கோயில். எல்லா கோயிலுமே அதுவும் பிரசித்தி வாய்ந்த கோயில். அந்த பெருமாள் என்ன பண்ணுவாராம், தினமுமே காலம்பரை எழுந்துட்டோன்னே நேர ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்க அந்த பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பாட்டு நேரத்துக்குள்ளே அவர் வந்து பூரிக்கு போயிடுவாராம். அதனால் அந்த சாப்பாடு வந்து அவர் வர்றதுக்குள்ளே சமைக்கணும்னு தட்டப்புடலாக சாப்பாடு நடக்கும். உலகத்திலேயே பெரிய சமையல் அறை இருக்கக்கூடிய கோயில் பூரி ஜெகநாதர் கோயில், மடப்பள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் பல வகையான ஐட்டத்தோட பிரசாதங்கள் தயாராகும். விசேஷம் என்னன்னாக்க, ஒரே அளவு பிரசாதம் தான் தினமே சமைப்பாங்க. ஆனால் எத்தனை பக்தர்கள் வந்தாலும், எத்தனை லட்சம் பக்தர்கள் வந்தாலும், எத்தனை குறைச்சலாக வந்தாலுமே பிரசாதம் சரியாக போயிடும். மீண்டும் போகாது, பற்றாக்குறையும் ஆகாது, சரியாக இருக்கும். அது எப்படி தான் அவங்க அது வந்து ஜெகநாதருடைய பெருமை தான். அப்புறம் கோயிலில் மேலே என்ன ஆகுனாக்க, சுதர்சன சக்கரம்னு சொல்லிட்டு மேலே இருக்குது. அந்த சுதர்சன சக்கர கொடி கோபுரத்தில், அந்த கோபுரத்தை அந்த கோயிலுடைய எந்த தெருவிலேருந்து பார்த்தாலும் எந்த திசையிலேருந்து பார்த்தாலும் அந்த கோயில் அந்த சக்கரம் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். அதாவது மதுரையில் வந்து என்ன ஆகுனாக்க, பிரகாரத்தில் லிங்கம், சுதர்சன லிங்கம் போட்டிருப்பாங்க. நீங்கள் எப்படி சுற்றி வந்தாலுமே அந்த லிங்கம் சுற்றி சுற்றி வந்து நம்மளையே பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம ஊர்லேயே அந்த அதிசயமும் இருக்குது. அந்த ரெண்டாவது, அந்த சுதர்சன சக்கரத்துக்கு மேலே 214 அடி உயரத்தில் கொடி கட்டி விட்டுருக்காங்க. காற்றுல அசைகிற மாதிரி கொடி. அந்த கொடி என்னென்ன காற்றடிக்கிற திசைக்கு எதிர்பக்கத்தில் சுத்துமா. என்ன அதிசயம்! இதை ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா? இன்னி வரைக்கும் அவனுடைய அதிசயம் எதுவும் யாருக்குமே தெரியறதில்லை. ரெண்டாவது, அந்த கோயிலுடைய பிரகாரத்துக்கு மேலே எந்த பறவைகளுமே பறக்காதான். இந்த பூரி ஜெகநாதனுடைய பெருமைகள் எல்லாம் வந்து அதிசயங்கள், பெருமைகளை விட அதிசயங்கள் இன்னி வரைக்கும் அதனுடைய ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியாமலே மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு இருக்காங்க. இதுமாரி பல கோயில்கள், பல விஷயங்களை நம்ம வரும் வாரங்களில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.